செம்ம டேஸ்டியான பீஃப் பிரியாணி சீரக சம்பா அரிசியில் நான் எப்படி செஞ்சேன் அப்படிங்கிற வீடியோ உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கிறேன். இதுக்கு முன்னாடி பீஃப் பிரியாணிக்கு கிரேவி எப்படி செய்கிறதுங்கிற வீடியோ போஸ்ட் பண்ணியிருக்கேன். அந்த ஷார்ட்ஸோட கண்டினியூட்டியாக கூட இதை நீங்கள் பார்க்கலாம். ஆல்ரெடி இந்த மாதிரி பீஃப் பிரியாணி கிரேவி செஞ்சு வச்சுட்டேன். இந்த ஷார்ட்ஸ் வந்து நான் ஆல்ரெடி அப்லோட் பண்ணியிருக்கேன். ஓகே, இப்போ இதிலேருந்து பாதி வந்து நான் எடுத்து வச்சுட்டேன். இது வந்து 2 தடவை செய்யலாம், அதனால் பாதி எடுத்து வச்சுக்கிட்டேன். பாதி தனியாக ஒரு பாத்திரத்தில் எடுத்து வச்சுட்டு பேலன்ஸ் மட்டும் குக்கரில் சேர்த்துட்டு அதில் கொஞ்சம் தண்ணி சேர்த்துருக்கேன். தண்ணி வந்து பார்த்திங்கன்னா சீரக சம்பா அரிசிக்கு 1 டம்ளர் அரிசிக்கு 2 டம்ளர் தண்ணி அப்படிங்கிற அளவுக்கு சேர்த்துருக்கேன். இப்போ தண்ணி சேர்த்ததுக்கப்புறம் 1 டீஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா, 1 டீஸ்பூன் அளவுக்கு பிரியாணி மசாலா, கொஞ்சம் உப்பு, கொஞ்சம் மிளகாய்த்தூள் மட்டும் சேர்த்துக்கலாம் தண்ணியோட. இப்போ அந்த தண்ணியோடு சேர்த்துலாம் நல்லா கொதிச்சுட்டு இருக்கும்போது அரை மணி நேரம் முன்னாடியே ஊற வச்சுருந்த சீரக சம்பா அரிசியை இப்போ இதோடு சேர்த்துக்கிறேன். அரிசி சேர்த்ததுக்கு அப்புறமா நல்லா கொதிக்க விடணும். அரிசி வந்து அடியில் தங்கிடாமல் மசாலாவோட மிக்ஸ் பண்ணுறதுக்காக ஒரு 2-3 தடவை ஜென்டலாக லைட்டாக மிக்ஸ் பண்ணி விட்டால் போதும். ஒரு 2-3 நிமிஷத்தில் நல்லா கொதிச்சு வந்துடும். இந்த அரிசி நல்லா கொதிச்சு வரதுக்குள்ளே தண்ணியோட பக்கத்தில் சைடில் தோசைக்கல் சுட வச்சு வச்சிடலாம். அந்த கல் சூடாகிட்டு இருக்கும்போதே இந்த தண்ணியும் அரிசியும் நல்லா ஒன்று கூடி இந்த பதத்துக்கு மட்டமாக வந்துடும். வந்ததுக்கப்புறம் இப்போ இதை தம் போட்டுடலாம். குக்கர் வந்து தோசைக்கல் மேலே வச்சுட்டு இப்போ இது மேலே ஒரு தட்டை போட்டு மூடிட்டு மேலே வந்து ஒரு வெயிட்டுக்கு வந்து ஒரு கல் வச்சு விட்டுறேன் நான். இந்த மாதிரி ஒரு வெயிட் வச்சுட்டு ஒரு அரை மணி நேரத்துக்கு அப்படியே சிம்மில் வச்சிடணும். ஸ்டவ்வை ஹையில் வைக்கக்கூடாது. தோசைக்கல் போட்டு சிம்மில் வச்சிடணும். ஒரு அரை மணி நேரம் கழித்து இப்போ இதை நான் ஓப்பன் பண்ணி காட்டுறேன். பாருங்கள், பிரியாணி எவ்வளோ சூப்பராக தம்மாகி வந்திருக்குன்னு. அவ்வளோதான், ரொம்ப ரொம்ப சிம்பிள் அண்ட் ஈஸி. கிரேவி மட்டும் செஞ்சு வச்சுட்டா ஆல்ரெடி கிரேவியோட ரெசிபி நான் அப்லோட் பண்ணியிருக்கேன், இதுக்கு முன்னாடி ஷார்ட்ஸ் அது. அவ்வளோதான், சீரக சம்பா அரிசியில் செம்ம டேஸ்டியான பீஃப் பிரியாணி ரெடி. இது அப்படியே மட்டன்லேயும் நீங்கள் ட்ரை பண்ணலாம், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். பிடிச்சிருக்கு அப்படின்னா இதை நீங்கள் ஷேர் பண்ணிவிடுங்க வீடியோவை, யாருக்கெல்லாம் பிரியாணி பிடிக்குமோ அவங்களுக்கு. அண்ட் கூடவே ஒரே ஒரு லைக் கொடுத்துட்டு ஒரே ஒரு வாட்டி சப்ஸ்கிரைப் பட்டனையும் கிளிக் பண்ணிவிடுங்க. சூப்பரான பிரியாணி சாப்பிடுங்க. Thank you.